Chengalpattu அருகே உள்ள பரனூர் சுங்கச்சாவடியில் அனுமதிக்கப்பட்டதை விட கட்டணம் அதிகம் அதிகமாக வசூலிக்கப்படுகிறதா, அதில் உள்ள சர்ச்சை என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணைய கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு சுங்கச்சாலைகள் இயங்கிட்டு இருக்கு. இந்த சுங்கச்சாவடிகள்ல அதிக அளவுக்கு மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பரனூர் சுங்கச்சாவடி சாலை தான். இந்த பரனூர் சுங்கச்சாவடி சாலைகள்ல பத்தொன்பது வருஷமா பயன்பாட்டில் இருந்தாலும் இன்னும் சுங்க கட்டணம் குறைக்கப்படவில்லை, தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருது. இது நிறைய சர்ச்சைக்கும் காரணமா அமையுது. அந்த வகையில பார்க்கும்போது பரனூர் சுங்கச்சாவடி சாலை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த சாலை அமைப்பதற்கான செய்யப்பட்ட முதலீடு அப்படின்னு பார்க்கும்போது ஐநூற்று அறுபத்தி நான்கு கோடி ரூபாய். தாம்பரத்திலிருந்து திண்டிவனம் வரைக்கும் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலையுடைய தாங்கும் திறன், எவ்வளவு வாகனங்கள் இந்த சாலையில பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு கெப்பாசிட்டியை அப்ப வந்து எதன் அடிப்படை டிசைன் டிசைன் பண்ணாங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு வாகனங்கள் டிராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த சாலையுடைய கெப்பாசிட்டி இருக்கும் அப்படின்னு தான் ஆரம்பத்தில் கணிக்கப்பட்டது. ஆனா இப்ப இந்த சாலையில ஒரு லட்சத்து இரண்டாயிரம் வாகனங்கள் வரைக்கும் பயணிக்கிறதா தரவுகள் இருக்கு. இந்த சாலையில எவ்வளவு கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கார்களுக்கு எழுபது ரூபாய் வசூலிக்கிறாங்க, பேருந்துக்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து, கனரக வாகனம் போகணும் அப்படின்னா முன்னூற்று எண்பது ரூபாய், அதிகபட்சமா மல்டி ஆக்சில் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப பெரிய வாகனத்திற்கு நானூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் இவங்க வசூலிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டம் வரைக்கும் இந்த பத்தொன்பது வருஷத்துல ஒட்டுமொத்த வருமானமா ஐநூற்று தொண்ணூற்று ஆறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கிறதா தரவுகள் இருக்கு. போட்ட முதலுக்கு மேல உங்க பணத்தை எடுத்துட்டாங்க. ஆனா ஏன் இந்த சுங்க கட்டணத்தை குறைக்கல அப்படின்னு கேள்வி முன்வைக்கும் போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்து ஐந்துல நாங்க ஐநூற்று அறுபத்தி நான்கு கோடி ரூபாயை முதலீடா பண்ணோம். ஆனா இன்னைக்கு அதனுடைய மதிப்பு ஆயிரத்து முப்பத்தி ஆறு கோடி ரூபாயா மூலதன மதிப்பு உயர்ந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில நாங்க வசூலிச்சிருக்கிறதே ஐநூற்று தொண்ணூற்று ஆறு கோடி ரூபாய் தான். அதனால இன்னும் நாங்க வசூலிக்க வேண்டி இருக்கு அப்படின்றத இந்த மூலதன மதிப்பீட்டின் அடிப்படையில அவங்க கணக்கா முன்வைக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு இந்த சுங்கச்சாவடியை கடக்கக்கூடிய கார்கள் எண்ணிக்கை பன்னிரெண்டு லட்சம் கார்கள். அதன் மூலமா எட்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் வருமானம் வருது. ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மற்ற வாகனங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்ற அளவுக்கு இதனுடைய வருமானம் இருக்கு. இந்த அளவுக்கு வருமானம் இருந்தாலும் கூட சிஏஜி அறிக்கையில ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினேழு லட்சம் வாகனங்கள் பரனூர் சுங்கச்சாவடியை கடந்து போயிருக்காங்க. ஆனா அதுல ஐம்பது பர்சன்ட் வாகனங்கள் விஐபிக்கள், அதாவது எம்பி எம்எல்ஏக்கள் மட்டுமே டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டாவை அவங்க கொடுத்திருக்காங்க. பணம் வசூல் செய்யல, அவங்க இலவசமாக தான் பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா அவங்களுக்கான வருவாய் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தின விஷயமா பார்க்கப்பட்டது. அதிக அளவுக்கு இந்த இலவசமாக வாகனங்கள் டிராவல் பண்றதுனால வசூலிக்கக்கூடிய காலமும் தொடர்ந்து அதிகரிக்கும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஸோ பணவீக்கத்தின் அடிப்படையில் அந்த மூலதன மதிப்பு அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த சுங்க கட்டணம் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வியா இருக்கு.